ஆறு படிகட்டி எம் குடி காத்தின் ஒப்பற்ற தலைவன் பெரு மாவீரன் மேகவே பிரபாரன் அவர்கள் இருக்கும் என் வணக்கத்தை உருவாக்குகிறேன் தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஓய்வு அளிக்கும் சட்டமன்ற நாயகன் முத்தமிழன் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில மாவட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் இங்கு கூடியுள்ள பொதுமக்கள் அனைவருக்கும் என் புரட்சிகர வணக்கத்தை உருவாக்குகிறேன் அருமைச் இதுவரை இதுவரை இந்த மண்ணில் பல கட்சிகள் தொடங்கி இருக்காங்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க நீங்க ஒரு நிமிஷம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தினபோறு ஒரு கட்சி வளர்கிறது என்றால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சி தினம்ின தமிழகரிமை கட்சியை வளர்ந்து முகநூல் பக்கத்தில் போய் பாருங்க முகநூல் பக்கத்தில் ஐநூறு பேர் இணைந்தார்கள் ஆயிரம் பேர் இணைந்தார்கள் இரண்டாயிரம் பேர் இணைந்தார்கள் மூணாயிரம் ஐயாயிரம் தினம் தினம் சார சாரையாக அண்ணன் அவர்களை இளைஞர்கள் தமிழக வராங்க ஜனவரி மாதம் சேலத்தில் நாங்க தான் தொடங்கணும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இரண்டாயிரம் பேர் அண்ணன் தங்கதுரை அவர்களின் தலைமையில் தமிழர் வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தார் அதன் தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரியில் அண்ணன் கரு பிரபாகரன் அவர்கள் தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்தார்கள் அதற்கு பிறகு அண்ணன் திருச்சி பிரபு வழக்கறிஞர் பிரபு அவர்களின் தலைமையில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தார்கள் சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே சேலம் இளமுள்ளையில் அண்ணன் துரமமூர்த்தி அவர்களின் தலைமையில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தமிழக வாலுரிமை கட்சியில் இணைந்தார்கள் இன்று நாம் தமிழர் கட்சியின் சீமானின் தளபதியாக இருந்த அண்ணன் ஜெகதீச பாண்டியன் பூலேந்தி மாறன் அண்ணன் வெற்றி குமரன் இவர்களின் தலைமையில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் நாம் தமிழர் கட்சியில் விலகி தமிழக வாலுரிமை கட்சியில் இணைந்தார்கள் இன்று இன்று இப்போ பாதகா பட்டி அண்ணன் கோலி பாஸ்கர் அவர்களின் தலைமையில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட தாய் தமிழ் உறவுகள் மாற்று கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளார்கள் நீங்க சிந்திச்சு பாருங்க தமிழ்நாட்டில் இத்தனை கட்சி இருக்குது இத்தனை கட்சி இருக்குது இத்தனை கட்சியில் இணையாம எதுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையறாங்க நீங்க சிந்திச்சு பாருங்க நூத்தி கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டில் நூத்தி ஐம்பத்தி கட்சி தலைவர்கள் இருக்காங்க அத்தனை தலைவர்களும் நம்பாத நம் மக்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்களை நம்புறாங்கன்னா உண்மையும் நேர்மையும் எங்க இருக்கோ அங்கு மக்கள் கூடுவது இயல்பு அதுதான் உண்மை சத்தியம் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தனி மனித ஒழுக்கம் உள்ள ஒரு தலைவர் இன்னைக்கு பல பேர் அரசியல் கட்சி வச்சிருக்காங்க பல பேர் பேசுறாங்க எங்களை கூட முதல்வர்கள் விமர்சனம் பண்ணி பேசுறாங்க வேல்முருகன் இப்படி திமுக கூட்டணி வச்சிட்டாரு திமுக கூட்டணி வச்சிட்டாரு சொல்லி நீ சிந்திச்சு பாருங்க சிந்திச்சு பாருங்க எதுக்காக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டலில் இருக்காரு சரி திமுக கூட்டலில் இருக்கிறார் என்றால் திமுக கொண்டு வர அத்தனை திட்டங்களையும் அண்ணன் வேல்முருகனை ஏற்றுக்கிறாரா சிந்திச்சு பாருங்க அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குது அதிமுக தான் தமிழார் நாட்டில் எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி அதிமுக பேரளவில் இருக்குது ஆனால் இன்னைக்கு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சாலும் ஒருத்தர் ஒரு தலைவர் செயல்படுகிறார் என்றால் அது எங்கள் அண்ணன் முத்தமிதன் வேல்முருகன் அவர்கள் தான் நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க அண்ணா கோலி பாஸ்கர் தமிழ்நாட்டில் இத்தனை கட்சி இருக்குது இந்தியாவில் இத்தனை கட்சிகள் இருக்கு அவர் ஒரு கட்சியில் இணைஞ்சு வேலை செய்ய நினைச்சிருந்தா தேசிய கட்சிகள் இந்த நாட்டை ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்திருக்கணும் அல்லது காங்கிரஸ் கட்சிகளோடு போய் காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்திருக்கணும் இல்ல தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்த ஒரு பணி செஞ்சிருக்கணும் இல்ல எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக இணைஞ்சிருக்கணும் அப்படி வேணாம் பா அப்படின்னா சில ரசிகர் குஞ்சுகள் இருக்காங்க அந்த மாதிரி ஒரு நடிகர்கள் ஆரம்பிச்ச அந்த நடிகர்கள் கட்சியில போய் இணைஞ்சிருக்கலாம் இல்லைன்னா கதை பொய் கதையா சொல்ற ஆம கவி ஏக்க பார்ட்டி செவன் அரிசி கப்பல் சொல்லி பல கதைகள் விடுற அந்த கட்சிகள போய் சேர்ந்திருக்கலாம் இல்ல சாதி கட்சியில போய் அவர் சார்ந்த சாதி கட்சியில போய் சேர்ந்திருக்கலாம் சேரல அவர் தெளிவா இருக்காரு அடுத்த தலைமுறைகளுக்கான கட்சி எது அப்படின்னு அவருக்கு தெரியுது அண்ணன் வேலுமுருகன் அவர்களின் தலைமையில் உள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் தமிழ்நாட்டில் இனி யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்ய வேல்முருகன் தான் எனக்கு நான் பேசிட்டு இருக்கிற சேலம் மாப்பாளரன் ஆகிய வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை ஆனால் இயற்கை மீது நம்பிக்கை இருக்கிறது இயற்கை எப்பொழுதுமே தன்னை தற்காத்துக் கொள்ளும் இதுதான் இயற்கை விதி எப்படி இயற்கை எப்பொழுதும் தன்னை தற்காத்துக் கொள்ளும் எப்படி ஈழத்தில் ஈழத்தில் உள்ள நம்ம தமிழ் சொந்தங்களை உள்ள சிங்கள பௌத்த இன வெகுநர்கள் கொன்ற போது இந்த இயற்கையை நமது தலைவர் மேது மே பிரபலமான அவர்களை பிரசரித்ததோ அதே போல் அதே இயற்கை தான் இப்போ நம்ம அண்ணன் முத்தமிழர் மேல்முருகன் அவர்களை பிரசரித்துருக்கு அதனால் தான் இத்தனை இளைஞர்கள் அவர் தலைமையில் போய் தமிழை வாழூர்மை கட்சியில இணைஞ்சிகிட்டு இருக்கான் அண்ணன் ரெண்டாயிரத்தி பத்து பதினோடு காலகட்டத்தில் கட்சி ஆரம்பிக்கிறாரு எல்லாரும் பேசலாம் கடலூரை தாண்டி கட்சியிலேன்னு அடுத்து வளர்ந்தாரு அடுத்து பேசலாம் விழுப்புரத்தை தாண்டி கட்சி இன்னும் வளர்ந்தாரு அடுத்து பேசலாம் சேலத்தை தாண்டி தமிழக வாழ்வு கட்சி இல்லன்னு பேசலாம் அடுத்து வளர்ந்தாரு இப்ப அவன் பேசுறதுக்கு தமிழ்நாடு முழுக்க சீரான ஒரு வளர்ச்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி வளர்ந்துட்டு வருது அதுக்கான ஒரு முன் உதாரணம் தான் இந்த இணைப்பு விழா நீங்க சிந்திச்சு பாருங்க தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி இந்த மாதிரி இணைப்பு விழா நடத்துறாங்க ஒண்ணு இல்ல இப்போ அண்ணன் வேல்முருகன் அவர்கள் என்னன்னு சொல்லி இவங்க இவங்க சமூக வலைதளங்கள் நம்ம திட்டுறாங்க ஒத்த சீட்டு ஒத்த சீட்டுன்னு சொல்லி ஆமா நாங்க ஒத்த சீட்டு எங்களுக்கு தெரியும் ஒத்த சீட்டா இருந்தாலும் தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா இருக்கிறது அண்ணன் வேல்முருகன் தான் நீங்க சிந்திச்சு பாருங்க இதோ ஒத்த சீட்டு தான் அதிமுக ஆட்சியில் தமிழ் படிக்க தெரியாதவர்கள் கூட அரசு வேலைக்கு வரலாம் என்று ஒரு சட்டம் இருந்துச்சு ஒரு நிலைமை இருந்துச்சு அதை மாத்தி திமுக கூட்டணியில் சேரும் ஒரு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சில திட்டங்களை கொடுத்தார் இதெல்லாம் ஏத்துக்கிட்டா நான் உங்களோட கூட்டணிக்கு வரேன்னு சொல்லி சில கோரிக்கைகள் வைத்து அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் திமுக கூட்டணியில் இருந்தார் அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது தமிழ் படிக்காதவன் கூட அரசு வேலையில் சேரலாம் என்ற ஒரு நிலை இருந்துச்சு ஆனா எங்கள முத்தமிழர் மேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணி இணையும் போது இந்த கொள்கையை மாற்றி தமிழ் தமிழில் நாற்பது நாற்பது மதிப்பெண் பெற்றவர்கள் தான் அரசு வேலையில சேர முடியும் ஒரு நிலைமை கொண்டு வரும் பேசி வேல்முருகன் அவர்கள் தான் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தார் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு கல்லூரி தொடங்க வேண்டும் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தார் இப்பொழுது அதை நிறைவேற்றி தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலும் ஒரு பொறியியல் கல்லூரி இருக்குது எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தார் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவ கல்லூரி வேண்டும் என்று இப்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மாவட்டத்திலும் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவ கல்லூரி இருக்குது என்றால் அது எங்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சட்டமன்றத்தில் பெற்று கொடுத்த அந்த சட்டமன்றத்தில் பேசி வாங்கி கொடுத்தாரு அதே எங்கள் அண்ணன் வேல்முருகன் கடந்த முறை நடந்த சட்டமன்ற தேர்தலில் வலியுறுத்தினார் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கலை அறிவு அறிவியல் கல்லூரி தொடங்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தார் அந்த கோரிக்கையை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகம் தூமுக அரசு இப்ப ஒரு அரசாணை வெளியிட்டிருக்க நிதி ஒதுக்கி இருக்கான் முதல் கட்டமாக பண்ரூட்டியில் அரசு அரசு கலை அறிவியல் கல்லூரியை தொடங்க நிதி ஒதுக்கிட்டான் நீங்க சொல்றீங்களா கேள்வி பண்றீங்களா இந்த ஒத்த சீட்டு ஒத்த சீட்டு இந்த ஒத்த சீட்டு சாதி எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் லாட்டர் சீட்டை ஒழிச்சாரு சட்டமன்றத்தில் பேசினார் ஒழித்தார் எங்கள் அண்ணன் வேல்முருகன் சட்டமன்றத்தில் பேசினால் மணல் குவாரியை அரசை ஏற்றி நடத்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசினார் அது கொண்டு வந்தார் எங்கள் அண்ணன் வேல்முருகன் தன் சட்டமன்றத்தில் பேசினார் சுண்டவிக்கும் குழந்தையை படிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசி இன்று எல்லா குழந்தைகளும் படிக்கிறார்கள் என்றால் அதுக்கு சட்டமன்றத்தில் குரல் எழுப்பி அதை பெற்று கொடுத்தது எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் இன்று சேகரிப்பு திட்டம் என்று அனைத்து அரசு அலுவலகங்களிலும் ஒரு திட்டம் இருக்குது வேல்முருகன் தான் சென்னையில் போக்குவரத்து நரசர் பெருமளவில் இருக்கு இந்த போக்குவரத்து நெரிசல் சரி செய்ய மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசி பெற்று கொடுத்தது எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் இங்க பாடு வள்ளுவர் பண்ணி கோஷம் கோம்புறத்துக்கும் சட்டமன்றத்தில் போய் கோஷம் கோசம்புறத்துக்கு வித்தியாசம் இருக்குது ஒரு போராட்டம் தமிழக கட்சி வேல்முருகனின் தம்பிகள் இலக்கை அடைய போராட்டம் பண்ணுவோம் தமிழ்நாட்டில் போன முறை சட்டமன்றத்தில் திமுக அரசு ஒரு கொடிய சட்டத்தை அமல்படுத்தினாங்க பன்னெண்டு மணி நேர வேலை கட்டாயம் சொல்லி ஒரு சட்ட கொண்டாங்க தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கட்சிகளும் வாய் மூடி மவுழ்த்தி இருந்தார்கள் ஆனால் என் அண்ணன் தான் தான் உட்கார்ந்து இருந்த இருக்கை எழுந்திருத்து முதலமைச்சர் முன்னாடி சண்டையிட்டு அந்த சட்டத்தை தடுத்து நிறுத்தினார் தொழிலாளருக்கு எதிரான சட்டம் இந்த சட்டம் தொழிலாளர்களை வைத்து அடிக்கிற வேலை இந்த வேலை எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் தான் தொழிலாளருக்கு வேலை கொடுக்கணும் பன்னெண்டு மணி நேரம் வேலை என்பது தொழிலாளர் விரும்புவது சட்டம் என்று அந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் நீக்க வைக்க வேல்முருகன் தான் எங்கள் அண்ணன் தமிழர்களுக்கு மூன்றாயிரம் வீடு பெற்றுக் கொடுத்தார் எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் தமிழ்நாட்டில் சொந்த நாட்டில் எடுத்துகிற சுங்கவரி கட்டும் சொல்லி கோயில் கட்டி அழைத்து நோலிக்கிறது எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் அதனால தான் நாங்கள் எங்கள் அண்ணன் வேல்முருகன் சுங்கம் தவிர்த்த சோழன் சொல்லி எங்கள் அண்ணன் வேல்முருகன் சுங்கம் தவிர்த்த சோழன் சொல்லி நாங்கள் பெருமையாக சொல்றோம்

அப்போ எங்களால வேலூர் என்ற தமிழ்நாட்டில் இத்தனை கட்சி தமிழர் வேலை தமிழருக்கு என்ற ஒரு போராட்டத்தை எடுத்து இந்த வரை இந்த வரை மக்களை திரட்டி போராட்டம் செஞ்சிட்டு இருக்கிறாரு தமிழர் வேலை தமிழர்கள் தான் தருவேன்னு சொல்லி இந்த மாதிரி பேசிட்டா போல இவ்வளவு சிக்கல் நம்மள இருக்கு இப்ப மத்திய அரசு புதுசா ஒண்ணு சொல்றான் நீங்க ஹிந்தி படிக்கணும் மும்மொழி கொள்கை நம்ம திணிக்கிறான் நீ இந்தி படிச்சாதான் உனக்கு நீ தருவோங்கிறான் எப்படி நம்ம கஜா புயல் ஒகி புயல் தானே புயல்ல வருத புயல்ல இந்த மாதிரி எண்ணாட்ட புயல்ல பாதிச்சோம் நீ தரல நம்ம சென்னை தலைநகரம் சென்னை மழை நீர் முழுது நிதி தரல அவன் என்ன சொல்றான் நீ இந்தி படிச்சாதான் உனக்கு நிதி தருவோங்கிறான் நீங்க சிந்திச்சு பாருங்க நம்ம எதுக்கு இந்தி படிக்கணும் ஆனா உட்காந்துங்களா உங்களுக்கு இந்தி பெரிய மொழி நான் இந்த இந்திக்க தாய்மொழி எங்கள் தமிழ் தானடா உலகில் உள்ள அத்தனை மொழிகளுக்கும் தாய்மொழி எங்கள் மொழி எங்கள் மூத்த மொழி தமிழ் தான் தமிழர்கள் நாங்கள் தெளிவா இருக்கோம் எங்களுக்கு தேவையான அத்தனை மொழியிலும் படிப்போம் எங்களுக்கு தேவையான ஹிந்தி இல்ல சமஸ்கிருதம் மலையாளம் கன்னடம் தெலுங்கு உருது எல்லா மொழியும் படிப்போம் நாங்கள் வாழ எங்களுக்கு தேவையான எல்லா மொழியும் படிக்கிறோம் ஆனா எங்ககிட்ட எந்த மொழி திணிக்காதீங்க அதுதான் நான் சொல்றோம் நீங்க என்ன பண்றீங்க செத்து போன சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க எதுக்காக சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க சிந்திச்சு பாருங்க செத்து போன மொழி சமஸ்கிருதம்

சீதா பொருளு போற்றி ஆராதை என்று மருமலை போற்றின மாணிக்க சிவ வாசகர் இப்ப தமிழ மந்திரம் புரியுமா இல்ல சமஸ்கிருத மந்திரம் பெற்ற பிள்ளைகளை மகள் மறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தெய்வத்தை உள் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சாந்தம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைக்க மறந்தாலும் நட்டுவைத்தோட உள்ளிருந்து நம்ம சிவாயத்தை பண்றோம் சுத்த தமிழ்ல பண்ண நம்ம பாட்ட சிவனுக்கு புரியுமா இல்ல சமஸ்கிருதத்துல பண்ண நம்ம புரியுமா நீங்க சிந்திச்சு பாருங்க இப்ப காவேரி சிக்கல் கன்னட இனவெறியா வாட்டல் நாகராஜ் பேசலாம் காவிரியில் தடுப்பணி கட்ட நாங்கள் காட்டுகிற இடத்தில் தமிழ் மக்கள் கையெழுத்து போட வேண்டும் தமிழ்நாட்டு ஆளுகிற முதலமைச்சரும் தமிழக மக்களும் கையெழுத்து போட மறுத்தால் கன்னடத்தில் கர்நாடகாவில் ஒரு படம் கூட வெளியிட விட மாட்டோம் சொல்றான் ஆனா கன்னட இனவெறி கன்னட இனவெறி நாயே தமிழர் நாங்க இனவெறி கொண்ட நீ தாங்குவியா நீ சிந்திச்சு பாரு எங்க ஐயா வீரப்பன் எங்க ஐயா மாவீரன் வீரப்பனா இருக்கிறவர்கள் நீல இருக்கிற இடம் தெரியாம இருந்தார் எங்க ஐயா வீரப்பனா செத்த இன்னைக்கு செத்தாரு இன்னைக்கு நீலாம் எல்லாம் வாழாற்ற ஏன்னா மக்களை சிந்திச்சு பாருங்க இந்த காவிரி நதி நீர் சிக்கல் இப்ப இல்ல சோழர் காலம் தொட்ட இருக்குது இளங்க வழிகள் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடுறாரு பாலி வளர்ந்த மலைநாடு மகவாய் வளர்க்கும் தாயாகி ஊழி முழிக்கும் போதும் சொல்லி வாழ்க்கை வருஷத்துக்கு முன்னாடி என்ன காவேரி நதிவள் ஊழி காலத்தில் வளர்க்கிறாள் அதனால் இந்த காவேரி தாயை நீ வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அடுத்து நம்ம சோழ பெருமை இளங்கவடிகள் பதிவு செய்கிறாரு இந்த காவேரி தாய் அழகாய் கம்பீரமா சோழ தேசங்களில் ஓடி வருகிறாள் அதுக்கு காரணம் சோழர்களின் படை பலமும் அதிகார திறமை ஆட்சி அதிகார திறமை தான் காரணம் பாடி வச்சிருக்காரு சோழர் காலத்துக்கு வரல நம்மளுக்கு காவிரி நீர் எந்த சிக்கலும் இல்ல சோழர் காலத்துக்கு பின்பு திரும்பவும் நம்மளுக்கு காவிரி நீர் சிக்கல் இருந்துச்சு சற்ற ஏற சற்ற ஏறக்குறைய முப்பது ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மீண்டும் நம்மளுக்கு காவிரி சிக்கல் தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் பிரதமர் கடிதம் எழுதுவார் தமிழ்நாட்டுக்கு உரிய காவிரி நீரை தாருங்கள் என்று தண்ணீர் வராது பிரதமர் கர்நாடக அரசுக்கு வலியுறுத்துவார் தமிழ்நாட்டுக்கு உரிய காவிரி நீரை தாங்கள் என்று தண்ணீர் வராது உச்ச நீதிமன்றம் கர்நாடக அரசுக்கு வலியுறுத்தும் தமிழ்நாட்டுக்கு உரிய காவிரி நீரை தாங்கள் என்று தண்ணீர் வராது காவேரி மேலாண்மை குழு கர்நாடக அரசுக்கு அறிவுறுத்தும் தமிழ்நாட்டுக்கு உரிய தண்ணீரை தாங்கள் என்று தண்ணீர் வராது

காட்டுகளில் இருந்த எங்கள் ஐயா எங்கள் ஐயா சந்தன மரத்தை கடத்தினால் என்றா அதை வாங்கி வித்த மரத்தை அது பதில் இருக்கா சிந்திச்சு பாருங்க எங்கள் ஐயா வீரப்பனார் பெண்கள் வீடு பெரும் மதிப்புள்ள ஒரு ஆள் பெண்களை பார்த்தா கையை எடுத்து கும்பிடுவாரு அவர் மேலே உள்ள ஒரே குற்றச்சாட்டு காவல்துறையை கொண்டாருன்னு காவல்துறையை கொண்டார்

அதுக்கு கண்ணன் சீமன் அவர்கள் தலைவர் நடிகை ஒரு நடிகை வந்து அவர் மேல ஒரு பாலியல் புகார் கொடுக்குறாங்க அந்த பாலியல் புகாருக்குள்ளையும் போல அந்த புகாருக்குள்ளையும் போல அது முகாந்திரம் இருக்கு இல்ல அதாவது ரெண்டு பேருக்கு தனிப்பட்ட ஒரு பிரச்சனை அது நீதிமன்றம் போது வழக்காடு மன்றது போது வழக்காடி நீதியை பெற்றுக் கொள்வார்கள் ஆனா இங்க என்ன பண்ணீங்க எங்க ஐயா வீரப்பனார் மலையில இங்கிறது சேலத்திலிருந்து சென்னைக்கு கூட்டி போய் காவல் நிலையத்துக்கு முன்னாடி உட்கார வச்சு ஐயோ சித்தப்பா சித்தப்பா சித்தப்பான்னு என்னது டிராமா எங்களை ஐயா வீரப்பன இருந்தா என்ன என்ன பண்ணிருப்பாரு தெரியுமா சிந்திச்சு பாருங்க நாங்க நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி வந்தோம் நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு எதுவும் போனோம் ஈழத்தில் செத்த என் மக்களுக்கு ஈழத்து ஈழ தமிழர்களுக்கு ஒரு தனி தமிழ்நாடு வேண்டும் என்பதற்காக தமிழ் நாம் தமிழர் கட்சி போய் சேர்ந்து பத்து வருஷம் நாங்கள் உழைச்சோம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மை நேரமா குறைபிடிச்சு கோஷப்பட்ட எங்களை இன்னைக்கு காவல்துறை காவல் நிலையத்துக்கு முன்னாடி உட்கார வச்சு பாலியல் வழக்குக்கு போராடு வாக்கி வச்சுட்டு அதனால நாங்க பிடிக்காம வெளியே வந்தோம் தமிழக வாழ்வுரிமை கட்சி நீங்க சிந்திச்சு பாருங்க எங்களும் நோய் முருகன் தனி மனித ஒழுக்கம் உள்ள தலைவர் எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு தலைவர் அதனாலதான் இளைஞர்கள் அணி அணியா திரண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகிறாங்க போராளிகள் புரட்சியாளர்கள் பிறப்பது இல்லை நாம தான் உருவாகணும் அந்த மாதிரி உருவாகினவர் தான் எங்க அண்ணன் கோலி பாஸ்கர் அவர்கள் அவர் தலைமையில் இன்னைக்கு பல ஆயிரம் கணக்கான மக்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்திருக்கீங்க உறுதியா நம்ம வெல்லுவோம் நீங்க எதை பத்தி சிந்திக்க வேணாம் எதை பத்தி சிந்திக்க வேணாம் உறுதியா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டிய எழுத்துல நம்ம வந்துட்டோம் நம்ம வந்துட்டோம் எதுக்காகங்க தமிழக வாழ்வு கட்சி நம்ம சேரணும் நீங்க சிந்திச்சு பாருங்க கடந்த ஐம்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலமா பல்வேறு வாழ்வு உரிமைகள் நம்ம பறிக்கப்பட்டிருக்கு இப்ப நம்ம சேலத்தில் இருக்கோம் சேலத்தில் நாலு திசையிலும் எட்டு கோணத்திலும் பிரச்சனை இருக்கு இங்க சேலத்தில் இரும்பாலை இருக்குது இரும்பாலைக்கு நிலம் கொடுத்தவர் உன் அப்பனை என் அப்பனை இரும்பாலைக்கு நிலம் கொடுத்தான் அந்த இரும்பாலை என்ன சொல்லி அவன் நம்ம கிட்ட நிலத்தை வாங்கினா

சாபம் இந்த சினிமா கவர் கடைசியான விஜய் படத்துக்கு அதிக கலெக்ஷன் இதுதான் நம்மளுக்கு பிரச்சனை என் தமிழ் சொந்தங்கள் என் தமிழ் இளைஞர்கள் என் சமூக வலைதளங்களும் இதான் செல்லப்பட்டதா அஜித் படத்துக்கு தான் அதிக கலெக்ஷன் தான் விஜய் படத்துக்கு அதிக கலெக்ஷன்

உறுதிய தமிழர் மீன் வாழ்வுரிமை மீட்போம் மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு அதை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது பேராளின் கடமை புரட்சி என்னால் வெல்லும் தமிழர்கள் வாழ்வுரிமை மீட்போம் நன்றி வணக்கம்